வணக்கம் பிள்ளைகள், நாங்கள் இன்று சுருக்க குறியீடுகள் பற்றி பார்ப்போம். பாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பாருங்க பிள்ளைகள், இந்த சுருக்க குறியீடுகளில அந்த புலமை பரிசில் பரீட்சைக்கு வரக்கூடிய சுருக்க குறியீடுகள் பத்து நான் இதுல எழுதியிருக்கிறேன். இதற்குரிய விடைகளை பார்ப்போம். சரிதானே பிள்ளைகள்? மூப்ப, முதலாவது மூப்ப என்றால் முற்பகல். முற்பகல். சரியா பிள்ளைகள்? விளங்கிட்டுதா? ஓகே. அடுத்தது பாருங்க, பி பீப்ப. பீப்பண்டா பிற்பகல். என்ன பிள்ளைகள்? பிற்பகல். ரைட். மூன்றாவது பாருங்க பிள்ளைகள், பீக்கு. பீக்கு என்ன? பிற்குறிப்பு. என்ன பிள்ளைகள்? பிற்குறிப்பு. எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கணும் என்ன? ரைட். நான்காவது கிமு. சரியா பிள்ளைகள்? கிமுண்டா கிறிஸ்துவுக்கு முன்பு. வடிவா பார்க்க வேணும் நான் எழுதுறத. கிறிஸ்துவுக்கு முன்பு, கிறிஸ்துவுக்கு முன்பு. சரியா பிள்ளைகள்? அதே மாதிரி பிள்ளைகள் கிபி என்று சொன்னால் கிறிஸ்துவுக்கு பின்பு. கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவுக்கு பின்பு. சரி பிள்ளைகள், அடுத்தது ஆறாவது பாருங்க, ஈமாபா. ஈமாபா என்று சொன்னால் இலங்கை இலங்கை மத்திய வங்கி. இலங்கை மத்திய வங்கி. ஏழாவதை பார்த்துக்கொள்ளுங்க, ஈமீச. அது என்னது ஈமீச? பாருங்க பிள்ளைகள், இலங்கை மின்சார சபை. இலங்கை மின்சார சபைதான் பிள்ளைகள் ஈமீச. சரியா பிள்ளைகள்? அடுத்தது பாருங்க, எட்டாவது இ ஓ கு. அது என்ன பிள்ளைகள்? ஈனாண்டா இலங்கை, ஓனா என்ன? ஒலிபரப்பு. ஒலிபரப்பு. கூவன்னா வந்து கூட்டுத்தாபனம். கூட்டுத்தாபனம்.
ஒன்பதாவதா பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள், இ டூ கு. அதென்னது? ஈனா டூ வன்னா குவன்னா இலங்கை டூவன்னான்றது பிள்ளைகள் டூவவாகினி, டூவ வாகினி கூட்டுத்தாபனம், இலங்கை டூவவாகினி கூட்டுத்தாபனம். பத்தாவது இ பே கு இலங்கை பெட்ரோலிய இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம். சரியா பிள்ளைகள், விளங்கிட்டுதா? இந்த பத்தையும் பிள்ளைகள் உங்களோட பரீட்சைக்கிடையில நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்திருங்கள். பரீட்சையில சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்வீர்கள். Okay, bye.